Sandhya குளிச்சிட்டா இல்லையா? சித்தி உன்னை குளிச்சுட்டு ரெடியாக இருக்க சொன்னாங்கடி. ஏன்னா மேக்கப் போடுறவங்க வந்துருவாங்களாமா.
சரண்யா என்ன ப, எனக்கு பயமாக இருக்கு ப.
லூசாடி நீ, இதுக்கெல்லாம் எதுக்கு பயப்படுற? நான் தான் கூடவே நிற்கிறேன் சரியா? நீ எதுக்கும் பயப்படாத. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு பண்ணது நீ பார்த்தல்ல, அப்புறம் என்ன பயம்?
பார்த்தேன் தான், இருந்தாலும் சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ம் சரி, சீக்கிரமாக குளிச்சுட்டு வா, நான் வெளியே போகிறேன்.
ஆ
எப்படியோ காஃபியை போட்டுட்டோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்னா காலையில் காஃபி குடிச்சிருவாங்க எல்லாரும். கொஞ்சம் பசி அடங்கும் எல்லாருக்கும். அக்கா என்னக்கா பண்ணுறீங்க? காஃபி போட்டுட்டிங்களா? எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாமாக்கா? ஆ போட்டுட்டேம்மா வசந்தி. வசந்தி ஏம்மா இன்னும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றாமல் இப்படியே இருக்க? அது ஒன்றும் இல்லைக்கா, சின்ன சின்ன வேலைலாம் இருக்குமில்ல. இப்போ காஃபிலாம் குடித்து அந்த பாத்திரம்லாம் அப்படியே போட்டு போக முடியுமாக்கா? எல்லாத்தையும் கழுவிட்டு போயிடுவோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் பாருங்கக்கா. ஏன்னா பட்டு வேற கட்டுறமா, அப்புறம் அங்கே இங்கே தண்ணி பட்டுச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும்க்கா. அதனால தான். ம் சரிதான். சரிக்கா, காஃபி கொடுங்க, நான் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். ஓ அப்போ நீ கொடுக்குறியோ? சரிம்மா, அப்போ நான் போயிட்டு ரெடி ஆகட்டுமா? ஆ சரிக்கா, நீங்கள் போய் ரெடி ஆகுங்க. அனு சொல்லுங்க. நீ என்னம்மா இன்னும் மேக்கப் போடுறதுக்கே ஆளே வரல? மேக்கப்க்கு எத்தனை மணிக்கு வர சொல்லியிருந்த? ஐயோ அண்ணி, காலையில் ஏழு மணிக்கே வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அண்ணி வந்தேன். இன்னும் அவங்க வரவே இல்லை. நானும் கால் பண்ணி பண்ணி பார்க்குறேன், அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க. ஒருவேளை அவங்க டிரைவிங்கில் இருக்காங்களா என்னன்னு தெரியல அண்ணி. அதான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு திருப்பி கால் பண்ணி பார்க்குறேன் அண்ணி. ஓ அப்படியா, சரிம்மா, கண்டிப்பாக வந்துருவாங்கல்ல? ஆ அதெல்லாம் வந்துருவாங்க அண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக வந்துருவாங்க. நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் போயிட்டு ரெடி ஆகுங்க அண்ணி. ஆ சரிம்மா, நீ வந்தால் பார்த்துக்கோ. உள்ளே கூட்டிகிட்டு போய் அவளுக்கு ரெடி பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஆ ஓகே அண்ணி, நான் பார்த்துக்கிறேன்.
மேடம்.
சொல்லுமா, நீங்கள் யார்?
மேடம் மேக்கப் போட இன்னைக்கு வர சொல்லியிருந்தீங்க. அது இன்னைக்கு எங்கள் ஓனருக்கு வேறு ஒர்க் இருக்கனால என்ன அனுப்பி விட்டாங்க மேடம். நானே மேக்கப் போடுவேன். இன்னைக்கு இந்த வீடு தானே மேடம்?
நீ நல்லா போடுவியாம்மா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மேடம். நான் சூப்பராக நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி நான் போட்டு விடுறேன் மேடம்.
சரி சரி அனு, நீ கூட்டு போம்மா. ஆ ஓகே, வாங்க உள்ளே போகலாம். உள்ளே தான் இருக்குது பொண்ணு.
ஆ ஓகே மேடம்.
சந்தியா
ஆ சித்தி.
குளிச்சுட்டு வந்துட்டியாம்மா?
எஸ் சித்தி, நான் குளிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். நான் ரெடியாக தான் சித்தி இருக்கேன். ட்ரெஸ் மட்டும்தான் போடணும்.
ஓகேம்மா, இந்த அக்கா தான் மேக்கப் ஆர்டிஸ்ட், உனக்கு மேக்கப் பண்ணுவாங்க. ஓகேவா? இவங்க சொல்கிற மாதிரி நீயும் பொறுமையாக நில்லு, அவங்க போடுற மாதிரி அழகாக உனக்கு போட்டு விடுவாங்க. சாரியும் அவங்களே ட்ராப் பண்ணி விடுவாங்க. ஓகேவா?
ஆ ஓகே சித்தி. சித்தி நீங்களும் என் கூட இங்கே இருங்களேன்.
ம் ஓகேடா, சரி நானும் இங்கே அப்போ ரெடி ஆகிக்கிறேன். மேடம் இங்கே பாருங்கள், மேக்கப் ரொம்ப ஹெவி மேக்கப் வேண்டாம். அவள் இருக்க ஃபேஸ்க்கு இன்னும் கொஞ்சம் அழகு கொடுத்தா போதும், ஓகேங்களா? ரொம்ப ஹெவியாக போட்டுலாம் பண்ண வேண்டாம். சாரீ ட்ராப்பிங் அழகாக ஃப்ளீட்ஸ் எடுத்து போட்டு கொடுங்க. நானும் இங்கே தான் இருக்கேன், ஏதாச்சும் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன்.
ஓகே மேடம், நோ ப்ராப்ளம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி நான் செஞ்சு கொடுக்குறேன் மேடம்.
ஓகே, ஃபஸ்ட்டு சாரீ கட்டிடுங்க, அதுக்கப்புறமா ஃபேஸ்க்கு போகலாம்.
ஆ ஓகே மேடம். சித்தி நல்லா இருக்கா சித்தி?
ஆ சூப்பராக இருக்குடா, உனக்கு இந்த கலர் அழகாக இருக்குது. சரி, ஃபேஸ்க்கு மட்டும் லைட்டாக மேக்கப் போட்டுக்கலாம். ஹேர் ஸ்டைல் எப்பயும் இருக்க மாதிரியே கொஞ்சம் மாடலாக பண்ணிக்கலாம், ஓகேவா?
சொல்லுங்கள் மேடம், உங்களுக்கு ஓகேவா இல்லை இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் ஆல்டர் பண்ணணுமா?
இப்போ இது ஓகேவாக தான் இருக்குது. நம்ம மண்டபத்தில் ஃபோட்டோ எடுக்கிறப்ப அப்பப்போ டச்சப் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே மேடம், அப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் என்னோடய பைக்கில் தான் மேடம் வந்திருக்கேன். நான் அதிலே மண்டபத்துக்கு வந்துடுறேன். என்னென் மஹாலில் தானே மேடம் வச்சுருக்கீங்க?
ம் ஆமாங்க, என்னென் மஹால் தான். நீங்கள் இப்போ மண்டபத்துக்கு போயிடுங்க, அங்கேயே டிஃபன் சாப்பிட்டுக்கோங்க, ரெடியாக தான் இருக்கும்.
ஓகே மேடம், சரி நான் போயிட்டு வரேன்.
ம் அழகாக இருக்குது சந்தியாவுக்கு. ஓகே, சித்தியும் ரெடி ஆகிடுறேன், டைம் ஆகுது.
ம் ஓகே சித்தி.
ம் பரவாயில்ல, அழகாக தான் இருக்குது மேக்கப் போட்டிருக்கிறது. என் மருமக நல்லா அழகாக இருக்காளே.
Thanks அத்தை.
சரி சரி, அவங்க கிளம்பிட்டாங்களாமா? மண்டபத்துக்கு வர சொல்லிட்டு தானே அவங்கள. ஃபோட்டோஸ் எடுக்கிறப்ப ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். சொன்னியா? ஆ சொல்லிட்டேன் அண்ணி. அவங்க இப்போ இனி மண்டபத்துக்கு போயிட்டுருப்பாங்க, அங்கேயே அவங்கள டிஃபன் சாப்பிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். ம் அப்படியா, ஓகேம்மா. இப்போ நமக்கு இங்கே எந்த வேலையும் இல்லை, எப்படி இருந்தாலும் எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து சாப்பாடில் எதுவும் நம்ம இங்கே செய்யலை இல்லையா, காஃபி மட்டும் தானே, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாம் எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவோம். கிளம்பி அங்கே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ ஸ்டேஜில் உட்கார சொல்லிக்கலாம். ஏன்னா எப்படியும் பத்து மணிக்கு மேலே தானே நாள் நேரம் நல்லாயிருக்கு. ஸ்டேஜில் உட்காந்துட்டானா பாவம் இவளால் எதுவுமே சாப்பிட முடியாது. அதனால் ஒன்று பண்ணுவோம், சீக்கிரமாக காரில் இவ கூட ரெண்டு பேர் கிளம்பிடுவோம். அப்போ தான் வந்து அங்கே போயிட்டு இவளை சாப்பிட வச்சு கொஞ்சம் டைம் எடுத்த உடனே அவளுக்கு உட்கார வைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஓகேவானு? ம் ஓகே அண்ணி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. ஓகே அண்ணி. சரி அப்போ ஓகேம்மா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து எதுவும் வேலை இருக்காது. நான் வெளியே போய் பார்க்குறேன். நீ சந்தியா கூடவே இரு, பாவம் அவள் தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா அங்கே சரண்யாக்கும் வேலை கொடுத்துருக்கேன், அதனால் அவள் அது பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுன்னா அவளை காரில் அனுப்பி விட்டுருவோம். நீயும் கூட போய்டு, அப்புறம் சரண்யாவை கூட்டிகிட்டு போங்க, ஓகேவா? ஆ ஓகே அண்ணி. சித்தி எனக்கு நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? உனக்கு என்னடா சரண்யா, ரொம்ப க்யூட்டாக இருக்கடா. சந்தியா சாரியில் ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரியே இருக்கடி.
நீ வேற சும்மா இருப்ப, எனக்கு ஏற்கனவே ரொம்ப பயமாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ எதுக்குடி பயந்துக்கிட்டே இருக்க? நான் தான் சொல்கிறேன்ல நான் கூடவே இருப்பேன்னு, சும்மா பயப்படாத, ஒன்றுமே இல்லை. சரி சரண்யா நீ வந்து சந்தியா கூடவே இருடா, நான் சித்தி கொஞ்ச நேரம் வெளியே போகிறேன். இன்னும் வெளியவே போகலடா, அங்கே ஏதாச்சும் வேலை இருந்தால் சித்தி போய் பார்க்குறேன். நீ அவள் கூடவே இரு, அவள் தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறா, நீ கூடவே இரு, ஓகேவா? ஆ ஓகே சித்தி, நான் அவள் கூடவே இருக்கேன், நீங்கள் போங்க.
சரண்யா, மேக்கப் எது ரொம்ப ஹெவியாக இருக்கோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சித்தி தானே கூடவே இருந்து பார்த்துருக்காங்க. ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்காங்க. உன்னோட ஃபேஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது தெரியுமா? ரொம்ப பூசின மாதிரிலாம் தெரியல, அழகாக இருக்குது. போதும், இவ்வளோ தான் இருக்கணும் மேக்கப்பு.
ம் சரி.
பயந்துட்டே இருக்காத லூசு, நார்மலாக இரு. உன் ஃபேஸை பாரு எப்படி இருக்கேன்னு. மேக்கப்லாம் போட்டால் நல்லா சிரித்த முகத்தோடு அழகாக இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா உம்முன்னு உட்காந்துருக்க. பயப்படாத, அமைதியாக இரு.
ம் சரி சரி.
நானே இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு வேட்டி சட்டை போட்டிருக்கேன். இவகிட்ட காட்டலான்னு வர சொன்னா இன்னும் வரா. என்னதான் பண்றாளோ தெரியல.
திட்டாதீங்க, வந்துட்டேன்.
என்னடி முன்னாடி நான் பாக்குறப்ப வேற ஏதோ ஒரு புடவை கட்டியிருந்தேன், இப்போ என்னன்னா வேற என்னமோ கட்டியிருக்க. அதுக்குள்ள ட்ரெஸ் ஏன் மாத்திட்ட?
இல்லைங்க, அக்கா தான். நான் உங்ககிட்ட பேசலான்னு வெளியே வந்துட்டு இருந்தேன்னா அக்கா வந்து நிறுத்தி, என்ன இந்த ட்ரெஸ்ஸை இன்னும் உனக்கு உனக்கு அந்தளவு அழகாக இல்லை, வேறு ட்ரெஸ்ஸு போடுன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்து போட சொல்லிட்டாங்க. அதனால தான் மாற்றிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
ஓ இல்லையே, அதுவுமே உனக்கு அழகா தாண்டி இருந்துச்சு.
இல்லைங்க, இந்த ட்ரெஸ்ஸில் வந்து கொஞ்சம் நிறைய டிசைன்ஸ் தெரியுதுல்ல, அது பிளைன் சாரீ, அதனால் அக்கா அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி. ஏய் நானும் பாரு இப்போதானே ரொம்ப நாள் கழிச்சு வேட்டி சட்டை போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுடி. நானும் நீ வந்ததுலேருந்து சொல்லுவ சொல்லுவேன்னு பார்த்தா அமைதியாவே இருக்க.
உங்களுக்கு என்னங்க, நீங்கள் எவ்வளோ ஹீரோ மாதிரி ஹேண்ட்ஸமாக இருக்கீங்கன்னு தெரியுமா?
உண்மையாவாடி? உனக்குமே இந்த சாரி அவ்வளோ அழகா இருக்கு.
எப்பயுமே இந்த பசங்க இந்த வேட்டி சட்டையே போட மாட்டீங்க. ஆனால் அந்த வேட்டி சட்டை போட்டால் எவ்வளோ அழகாக இருப்பீங்க தெரியுமா? பொண்ணுங்க நாங்கள் கூட அப்பப்போ எப்பயாச்சும் சாரீ கட்டுவோம். நீங்கள் வேட்டி சட்டை போடுவீங்களா? ஏதாச்சும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கம்பல் பண்ணால் மட்டும்தான் போடுவீங்க. அதனாலேயே நீங்கள் எப்பயுமே வேட்டி சட்டையில் அழகாக தாங்க இருப்பீங்க.
உண்மையாவா?
உண்மையாக தான்.
இப்போ என்னை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
ம் ஹக் பண்ணி கிஸ் பண்ணணும்னு தோணுது.
என்னடி நான் கேட்டுட்டு இருக்கேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ற.
எனக்கு என்ன, எனக்கெல்லாம் எதுவுமே தோணவே இல்லையே.
நிஜம்மா?
அட போங்க, நீங்கள் வேற சும்மா.
எல்லாரும் மண்டபத்துக்கு போட்டும், நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், ஓகேவா?
ம் சாரி காசையா பாரு, அதெல்லாம் முடியாது. நான் தான் சந்தியா கூட போகணும்னு அண்ணி என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஏ ஏ ப்ளீஸ் டி, வேற ஏதாச்சும் ரீசன் சொல்லி வேற யாரையாச்சும் கூட அனுப்புடி. நாம ரெண்டு பேரும் பைக்ல போகலாம், ரெண்டு பேரும் ஜாலியா.
எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, உங்களுக்கு டைம் பாருங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் முடியாது, நான் கிளம்புறேன். நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் பண்ண தப்பு. உடனே நான் இங்கேருந்து கிளம்புறேன். சரியா, பை.
ஏ அனு ப்ளீஸ் டி, ஏன்டி இப்படி பண்ற?
ம் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். மேரேஜ்க்கு அப்புறம் நான் எங்கே வேணாலும் உங்கள் கூட பைக்கில் ஜாலியாக உங்களை ஹக் பண்ணிட்டு வரேன். ஓகேவா? அது வரையும் வெயிட் பண்ணுங்கள்.
ம் நீ கொஞ்சம் கூட மாறவே மாட்டியாடி, இப்படியே தான் இருப்பியோ?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாற்றிக்கிறேன், ஓகேவா? அது வரையும் நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன்.
நீ ஒன்றும் கல்யாணத்துக்கு அப்புறமும் எனக்காக எதுவுமே மாற்றிக்க வேண்டாம். நீ எப்படி இருக்கணுமோ அப்படியே இரு. நான் உன்னை மாற்றிக்கோன்லாம் உன்னை கம்பல் பண்ணவே மாட்டேன் அனு. ஆனால் நீ என்கிட்ட பழகிறது மட்டும் மாறிதானே ஆகணும்.
<laughs> அதெல்லாம் நான் மாற்றி தான் ஆகணும். போங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது. இப்படிலாம் என்கிட்ட இப்போ பேசாதீங்க.
ஓ அப்படியா மேடம்? என் கண்ணை பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.